கௌதமும் இருந்துகிட்டு இப்போ கம்பெனி ஆரம்பிக்கலாம், கம்பெனி ஆரம்பிக்கலாம். ஒரு சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குனாவே நம்ம ஈஸியா மேல வந்துரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. ஏன்னா பேக்ரவுண்ட் இல்லாம ஒரு தனி மனிதனால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம கௌதம் புரிஞ்சுக்கிட்டாரு. அதே சமயம் நம்ம இலக்கியா சொன்ன சொல்லையும் மீறி இப்போ ஒருத்தர் கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு வேலை வேணும், எனக்கு எப்படியாச்சும் ஒரு வேலை வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டுதான் அவரு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமோட நிலைமை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நீங்கள் உங்கள் தகுதிக்கு மீறின, அதாவது தகுதிக்கு கீழே இருக்கிற ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு இப்போ வேறு வழியே தெரியல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் வச்சிருந்தாலும் சரி, ஃபோன் வச்சிருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருக்காரு. ஆனால் பணத்துக்கு மட்டும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒரு கம்பெனியை தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு போட்டே ஆகணும். அந்த முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு கிடைக்காம தான் இப்போது அல்லாடிக்கிட்டு இருக்காரு, தள்ளாடிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் கௌதம் வந்துட்டு நமக்கு இருக்கிற ஒரே வழி நேராக போயிட்டு ஏசிபியை வந்து பார்ப்போம், அவர்கிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனவர் அவர்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் நடந்து போச்சு. நான் வேறு வழியே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இந்த உலகம் எப்படி இயங்குது அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை ரன் பண்ணுறது எப்படி, அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட என்னை விட்டு கொடுத்ததே கூட கிடையாது. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவள் வேலைக்கு போயிட்டுருக்கா, நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்க முடியலன்னு சொல்லிட்டு எனக்கும் வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் கம்பெனி ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன், ஆனால் அது எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல, கை கொடுக்க மாட்டேங்குது. எனக்கு ஒரு வேலை இருந்தால் இப்போதைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ACP இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், என்ன சொல்கிறீங்க கௌதம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா கனவா நினைவான்னு எனக்கு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் என்ன தான் ஆச்சு, ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தது எல்லாமே ஓகே தான், ஆனால் சாப்பிட்றது கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்களே, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நான் இப்போ என்ன வேலையை உங்களுக்கு வாங்கி தர முடியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ஏசிபிக்கு தெரிஞ்ச ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணால் போதும் இந்த வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷனுக்காக நம்ம ACP கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஏன்னா பேக்ரவுண்டை பார்க்காம வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் எடுக்க மாட்டாங்க இல்லையா.
ACP சொன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா ஆள் எடுத்துருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, tata, see you. Thanks for வாட்சிங்.